தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஷாலுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஷாலுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அனு அளிக்கப்படுகிறது. சமீபத்தில் மதகராஜா திரைப்பட விழாவில் நடிகர் விஷால் கலந்து கொண்டார். அப்பொழுது மிகுந்த கை நடுக்கத்துடன் காணப்பட்டார். அவருடைய கைகளெல்லாம் நடுக்கத்துடன் இருந்தன. அவருடைய உடல் நலம் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. அவருடைய உடல் நலம் குறித்து பல்வேறு வதந்திகள் பரவின. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் சென்னையில் உள்ள ஒரு பிரபல தனியார் மருத்துவமனையில் நடிகர் விஷால் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அவர் அளவுக்கு அதிகமாக குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிவிட்டதாக வதந்திகள் பரவுகின்றன. போதைப்பொருள் பழக்கத்துக்கும் அடிமையாகிவிட்டார் என்று கூறப்படுகிறது. வேறு ஏதாவது வியாதிகள் உள்ளதா என்று தெரியவில்லை. நரம்பு தளர்ச்சியுடன் காணப்படுவதாக கூறப்படுகிறது. நடிகர் விஷால் உடல்நிலை மோசமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனால் தமிழ் திரையுலகம் அதிர்ச்சி அடைந்துள்ளது.